சரணம் சாமியை சரணம் ஐயப்பா. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா வண்டி பெரியார் பஸ் ஸ்டாண்டில் இருக்கோங்க. அதாவது இடுக்கி மாவட்டம் கேரளாவில் இருக்கக்கூடிய வண்டி பெரியார் பஸ் ஸ்டாண்டில் இருக்கும். இங்கேருந்து sabarimala சன்னிதானத்துக்கு போக போகிறோம். எப்படின்னா புல்மேட்டு பாதை வழியாக இந்த பஸ்ஸில் ஏறி நம்ம சத்திரம் போகணுங்க. காலையில் ஏழை காலுக்கு இந்த பஸ்ஸு இங்கே ஏறி நம்ம சத்திரத்தில் வந்து முருகன் கோயில் இருக்குது. அங்கே வந்து சாமியை கும்பிட்டுட்டு நம்ம புல்மேடு யாத்திரையை தொடங்கலாம். சாமி சரணம். என் கூட பயணிங்க. என்னென்ன மாறுதல்கள் வந்திருக்கு, பக்தர்கள் கூட்டம் எப்படி இருக்குன்றதை இந்த ஜனவரி மாதம் நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நவம்பர் மாதத்தில் போன வீடியோ நான் போட்டிருப்பேன். இது பக்தர்களுக்காக சேவை பண்ணுற வீடியோ தான். சாமி சாமி சரணம். நான் பின்னாடி உட்காந்துருந்தேன். நான் ஃபோன் வச்சிருக்க போது டிரைவர் தம்பி நீ முன்னாடி வாப்பா அப்படின்ட்டாரு. அந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா இதில் லெஃப்ட்டில் உள்ளே போகும். ஸ்ட்ரைட்டாக போனால் உங்களுக்கு வந்து குட்டிக்கானம் போகிற ரோடு. இதில் உள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே தேயிலை தோட்டத்துக்குள்ளே தாங்க போவோம். அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா மவுண்ட்டு அப்படின்னா நிறையா ஊர் வரும். எல்லா பக்கமும் தேயிலை தோட்டம் தாங்க இருக்கும். இந்த போர்டு போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கேருந்து சத்திரம் பருந்தும்பாரெல்லாம் போகுங்க. அந்த பஸ்ஸு வர்ற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முன்னாடி சத்திரத்துக்கு முன்னாடி ஏவிடி டீ ஃபேக்ட்ரி இருக்குது. கேள்விப்பட்டிருக்கீங்க பார்த்தீங்களா? அதான் இந்த ஏவிடியோட கம்பெனி. ஃபுல்லாக தேயிலை தோட்டம் தாங்க. நம்ம வந்து வண்டி பெரியார்லேருந்து சத்திரம் வர்றதுக்கு முப்பத்தி மூணு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க.
பூஞ்செடியில எடுங்க, எந்த ரெண்டு பாருங்க.
நம்ம ஏவிடின்னு போட்டிருக்காங்க பாருங்கள். அருமையாக இருக்குங்க அந்த கிளைமேட் எல்லாமே. கூட்டம், அதாவது உள்ள டிராஃபிக் வண்டி நிறையா இருக்கனால எங்கள் பஸ்ஸை இங்கேயே நிப்பாட்டிட்டாங்க. அங்கேருந்து அப்படியே நடந்து போகணும். அந்த அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு ஒரு நூறு மீட்டர் நடக்கணும் சாமி. நம்ம சத்திரத்தில் இருக்கக்கூடிய வந்து அந்த என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு. தெரியும் உங்களுக்கு, இது பார்க்கிங் இருக்கும். அங்கே வந்து விர்ச்சுவல் கியூ செக் பண்ணிவிட்டு போனோம். வழக்கம் போல் நம்ம ஹோட்டல் ஹரிகரனில் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டு கிளம்ப போகிறோம். இப்போ மணி காலையில் எட்டரை ஆகுது. நம்ம நவம்பர் பதினஞ்சில் பார்த்ததுக்கு இப்போ பார்த்ததுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். இப்போ சாமிமார்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க. இங்கே விரி ஃபெசிலிட்டி எல்லா ஃபெசிலிட்டியுமே உங்களுக்கு இருக்குது. சாமிக்கு பார்த்தீங்களா, அது வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் கவுண்டர். அங்கே தான் நீங்கள் வந்து ஒரு டீமில் எத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு சொல்லி ஒரு டோக்கன் வாங்கிக்கணும். அதில் நம்பர் போட்டு கொடுத்துருவாங்க. இங்கே ஸ்பாட் புக்கிங் நீங்கள் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இ டிக்கெட், அந்த டிக்கெட்டை செக் பண்ணக்கூடிய இடம். இந்த டோக்கனை இங்கே காமிச்சு நீங்கள் உள்ளே போயிட்டே இருக்கலாம். அது சத்திரம் முருகன் கோயில். மேலே மறுபடியும் ஒரு ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் இருக்கும். நம்ம சின்ன பாதையில் ஏறும்போது பம்பா கணபதி கோயில் இருக்கும். புல்மேட்டு பாதையில் ஏறும்போது இருக்கக்கூடிய கோயிலும் சத்திரம் முருகன் கோயில். அங்கே தேங்காய் இருக்குது, வாங்கி உடைச்சிட்டு யாத்திரையை வந்து தொடரலாம். உள்ளே போய் நானும் சாமியை கும்பிட்டு யாத்திரையை தொடங்க போகிறேன் சாமிமார்களே. நமக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி மூணாவது டோக்கனு டோக்கன் என்ட்ரி போட்டாங்க. உள்ளே போகிறோம். இங்கே போய் நம்ம பேக்கை செக் பண்ணுவாங்க, பிளாஸ்டிக் இருக்கா அப்படின்னு. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் தூரத்துக்கு வந்து இந்த சோலார் ஃபென்ஸ் மாதிரி சோலார் மின்வேலி போட்டிருப்பாங்க.
லைட்டு கொஞ்சம் தூரத்துக்கு இருக்கும் மலை ஏறுற வரைக்கும். ஒரு பத்து நிமிஷம் ஏத்தமாக இருக்கும் சாமிமார்களே, பார்த்துக்கோங்க. முன்னாடி சாமிமார்கள் இன்னும் போயிட்டுருக்காங்க. நிறைய பேர் புல்மேடில் கூட்டம் அல்லது அப்படி இப்படின்னு போட்டுதாங்க சாமிமார்களே. அப்படிலாம் இல்லை. அந்த வீடியோ எப்போ எடுக்கப்பட்ட வீடியோனா, காலையில் ஏழு மணிக்கு செக் போஸ்ட் திறக்கும்போது மொத்தமாக சாமிமார்கள்லாம் இருப்பாங்க. அந்த வீடியோ தான். புல்மேடு லிபரலாக தான் அது வாட்டில் போயிட்டே இருக்குது சாமி. மணி இப்போ ஒம்பது மணி ஆகுது. முன்னாடி உள்ள ஸ்டார்டிங் பாயிண்ட் உள்ள சாமிமார்களை முன்னாடி பாருங்கள், பின்னாடி அங்கே தான் வராங்க. இந்த ஏற்றத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் தூரம் சமதள பல பரப்போகிறோம். இப்போ தான் சூரிய ஒளி உள்ளே வருது பாருங்கள். இங்கே வரைக்கும் சாமிமார்கள் லைட்டு கட்டியிருக்காங்க. ஏன்னா இப்போ போகிற பக்தர்கள் வந்து பகலில் போயிடுவாங்க. சன்னிதானத்துலேருந்து திரும்பி வர்றதுக்கு இதுக்கு வந்து உங்களுக்கு அனுமதி இருக்குது. அவங்க எப்படி இங்கே வர்றதுக்கு சாயங்காலம் ஆயிரும். அவங்களுக்காக வந்து இந்த லைட்டு கட்டியிருக்காங்க சாமி. பக்தர்கள் வந்து ஏறிட்டு இருக்கிறாங்க. அந்த பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு கேம்ப் ஆஃபீஸ், அங்கே தான் போகணும். அங்கே தண்ணி தருவாங்க. இப்போ டாப்புக்கு வந்தோன்னா நல்லா குளிர்ந்த காற்று அடிக்கும் சாமிமார்களே. இன்னும் நம்ம கொஞ்ச நேரம் நடந்தோன்னா ஃபஸ்ட்டு கேம்ப் ஆஃபீஸ் போயிடும். ஒரு இறக்கம் வரும், அதில் ஒரு சின்ன நீரோடை மாதிரி வரும். அதில் கால் நினச்சிட்டு அப்படியே மேலே ஏறினீங்கன்னா அது மேலே தான் ஃபஸ்ட்டு கேம்ப் ஆஃபீஸ் இருக்குது சாமிமார்களே. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நீரோடை இருக்குல்ல, தலைவனோட நடமாட்டங்கள்லாம் இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து எல்லாமே கிளியர் பண்ணிட்டு தான் அவங்கள அனுப்புவாங்க. சாமிமார்களே, நம்ம ஃபஸ்ட்டு கேம்ப் ஆஃபீஸ் வந்துட்டோம். இங்கேயே பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு தலைவர். இங்கே தான் தண்ணி கொடுப்பாங்க. அது கேம்ப் ஆஃபீஸு. பக்தர்கள்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. சில பேர் இங்கே எடுத்துகிட்டு வந்து சாப்பிடுவாங்க. இது ரொம்ப நேற்று தான் போட்டிருக்காரு. ஸ்மெல் மொச்ச வாடை ஹெவியாக இருக்குது. நம்மளும் போய் கொஞ்சம் தண்ணியாக குடிப்போம். வாங்க, நீங்களும் சேர்ந்து தண்ணி குடிங்க சாமிமார்களே. நான் கொடுக்குறாங்க பாருங்கள். நீங்கள் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு இருந்தால் ஃபில் பண்ணிக்கலாம். பிளாஸ்டிக் அலோடு இல்லை, சில்வர் பாட்டில் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துக்கலாம் சாமிமார்களே. ஆக்சுவலாக இப்போ நம்ம வந்து அந்த டாப்புக்கு மே டாப்புக்கு வந்தாச்சு. இதில் ஒரு ஆறு ஆறரை கிலோமீட்டர் தந்தரையாக இருக்கும். கிலோமீட்டர்லாம் கணக்கில் சொல்ல முடியாது சாமிமார்களே. அது வாட்டில் போயிட்டே இருக்கும். ஏற்றம் இறக்கம்னா பெரிய ஏற்றம்லாம் இருக்காது, நார்மலாக இருக்கும் சாமி. நவம்பர் மாதம் வந்தப்போ அப்படியே உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மேகம்லாம் மறைச்சி வெயில் இல்லாமல் இருந்தது. இப்போ கொஞ்சம் வெயிலாக இருக்குது. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வாட்ச் டவருக்கு முன்னாடி ஒரு இடத்துல தண்ணி தருவாங்க சாமிமார்களே. ஆம்புலன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வாட்ச் டவர், அடுத்து உப்பாரா, கழுதக்குழி, பாண்டித்தாவளம். அதாவது டோராவின் பயணங்களை சொல்லுவாங்கள்ல, எங்கே நாம் போகிறோம் சாமிமார்களே? sabarimala சன்னிதானத்துக்கு. எங்கே ஆரம்பிக்கணும் அப்படின்னா நம்ம ஆரம்பிக்கக்கூடிய இடம் சத்திரம். சத்திரத்துக்கு அடுத்து நம்ம இருக்கக்கூடியது ஃபஸ்ட்டு கேம்ப் ஆஃபீஸ். அடுத்து இருக்கக்கூடியது வந்து அந்த வாட்ச் டவர். வாட்ச் டவருக்கு அப்புறம் வந்து உப்பாரா. உப்பாராக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன இடம் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா புல்மேடு. புல்மேடுக்கு அப்புறம் பாண்டித்தாவளம். பாண்டித்தாவளத்துக்கு முன்னாடி உங்களுக்கு இருக்கக்கூடிய இடம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கழுதக்குழி. இதே சாமிமார்களே உங்களுக்கு நமக்கு வழக்கம் போல் இங்கே ஒரு இறக்கம் இருக்கும். இந்த இறக்கத்தில் சின்ன டேம் மாதிரி விலங்குகள் தண்ணி குடிக்கிறதுக்கு கட்டி வச்சுருப்பாங்க சாமிமார்களே.
பார்த்தீங்களா, அந்த டேம் மாதிரி ஓவர் ஃப்ளோ ஆகி வர்றது, தண்ணி கீழே வந்துட்டு இருக்கு பாருங்கள். இந்த இடத்துலலாம் வனவிலங்குகள் தண்ணி குடிக்கிறதுக்காக இருக்கும். இப்போ நடமாட்டம் அதிகமாக இல்லை சாமி. லாஸ்ட் டைம் வந்தப்போ நிறைய யானை சாணங்கள் இந்த இடத்துல இருந்தது. இன்றைக்கி ரொம்ப அவ்வளோவா தெரியல சாமி. கொஞ்சம் வரும்போது சாமி கொஞ்சம் பார்த்து வாங்க, வழுக்கும் இந்த இடம்லாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சாமிமார்களே, நம்ம ஃபஸ்ட்டு கேம்ப் ஆஃபீஸ் தாண்டிட்டோம். லைட்டாக ரெண்டு பக்கம் புல் ஸ்டார்ட் ஆகிட்டு சாமிமார்களே. பக்தர்கள் போயிட்டுருக்காங்க, அங்கே போகிறாங்க பக்தர்கள்லாம். அங்கே போனோம். அங்கே போனீங்கன்னா ரெண்டாவது இடத்துல தண்ணி தருவாங்க. அந்த அந்த இடத்துல ரெண்டாவது இடத்துல தண்ணி தருவாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் அப்படியே புல்லாக தான் இருக்குது. அருமையாக இருக்குது லொக்கேஷன். ஆனால் ஆபத்து நிறைந்த காடு சாமிமார்களே. யானைகள், காட்டெருமைகள், கரடி, புலிகள் இருக்குது. அதிகமாக ராஜநாகங்கள் வந்து இந்த இடத்துல இருக்குது. அதனால தான் வந்து டைமிங்க்கு அலோவ் பண்ணுறாங்க. நான் சொன்னேன்னா சாமிமார்களே, அங்கே ஆம்புலன்ஸ் இருக்கும் அப்படின்ட்டு இருக்குது. ஆனால் போன மாதம் இந்த இடத்துல தண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல இப்போ வந்து தண்ணி இல்லை. ஃபஸ்ட்டு செக் போஸ்ட் தாண்டிட்டீங்க அப்படின்னா அடுத்து உங்களுக்கு எங்கே இருக்குது அப்படின்னா அந்த வாட்ச் டவரில் தான் தண்ணி கிடைக்கும் போல். இந்த இடத்துல இல்லை. ஆனால் நவம்பர் பதினஞ்சு பதினாறில் இந்த இடத்துல தண்ணி இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே ஒரு காட்டெருமை கூட்டம் நிற்கி சாமிமார்களே. எல்லாம் ஒன்றும் பார்த்துட்டு இருக்காங்க, அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க, குழந்தைகளுக்கெல்லாம் காமிச்சிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் அந்த ஆம்புலன்ஸ் கிட்டே வந்தீங்க அப்படின்னா அங்கே உள்ளவங்க வந்து பக்தர்கள் வந்து தைலம் கொடுக்குறாங்க காலில் தேய்க்கிறதுக்கு. அந்த ஆம்புலன்ஸ் கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஹார்ட் மாதிரி வந்து மரம்லாம் முளைச்சிருக்குங்க. இப்போ பாதி தான் ஹார்ட் மாதிரி இதே மாதிரி இருக்குது. அப்போ ஒரு மலையாள சாமி வந்து என் கூட வந்தவங்க சொன்னாங்க, எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அது பர்ஃபெக்டாக இதே மாதிரி இருந்துச்சான். இப்போ உங்களுக்கு கூட கொஞ்சம் அப்படியே இதே மாதிரி லைட்டாக தெரியும். ஆனால் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இதை பார்க்கும்போது முழுக்க முழுக்க இதே மாதிரியே இருந்தது அப்படின்றத சொன்னாங்க சாமிமார்களே. இப்போ நம்ம கேம்ப் ஆஃபீஸை தாண்டி வாட்ச் டவருக்கு வந்துட்டோம். வாட்ச் டவர் கீழே தான் இப்போ தண்ணி கொடுக்குறாங்க. ஆம்புலன்ஸ் கிட்டே கொடுக்கல, ஞாபகம் வச்சுக்கோங்க. தண்ணி ஃபஸ்ட்டு கேம்ப் ஆஃபீஸ், அடுத்து வாட்ச் டவர் கிட்ட தான் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உப்பாரால ட்ரை பண்ணி பார்க்கலாம். லாஸ்ட் டைம் உப்பாரால கொடுக்கல, நாங்கள் கேட்டு தான் குடித்தோம். அதுக்கப்புறம் வந்து கழுதக்குழியில் தண்ணி கொடுத்தாங்க சாமிமார்களே. அந்த வாட்ச் டவர் கீழே தண்ணி கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். பக்தர்கள் வந்து தண்ணியும் குடிச்சிட்டு அவங்க வச்சுருக்க அந்த பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுற வாட்டர் பாட்டிலில் பெர்மனெண்ட்டாக யூஸ் பண்ணக்கூடிய வாட்டர் பாட்டிலை ஃபில் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கேயும் பக்தர்கள் வந்து ஓய்வு எடுத்துகிட்ருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா தலைவர் வந்திருக்கான தடங்கள் எல்லாமே இருக்குது. நான் அது அவரோட இருக்கிற இடம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நோட்டீஸ் போர்டு வச்சுருக்காங்க. இங்கேருந்து sabarimala சன்னிதானம் வந்து எவ்வளோ கிலோமீட்டர்னு, ஏழரை கிலோமீட்டர் இங்கேருந்து sabarimala சன்னிதானம். பார்த்தீங்களா? இப்போ நம்ம அந்த இதை தாண்டிட்டோம், அந்த வாட்ச் டவரை தாண்டிட்டோம். அந்த லாஸ்ட் இந்த இடத்துக்கு பார்த்தீங்களா, அந்த அந்த மேட்டில் இருக்கதான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புல்மேடு வரும். அது வந்து புல்மேடு வாட்ச் டவரு. இது பார்த்தீங்க அப்படின்னா இதான் வந்து உப்பாரா. இங்கே தான் சாப்பாடு கிடைக்கும், கஞ்சி கிடைக்கும்னாங்க. அங்கே தான் போய் சாப்பிடணும். வாங்கம்மா சாமிமார்களே, போய் சாப்பிட்லாம் நடந்துட்டு. ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து ரவுண்ட்ஸ்லாம் வராங்க சாமிமார்களே காரில்.
பார்த்தீங்களா சாமிமார்களே, அதான் வந்து உப்பாரா செக் போஸ்ட்டு. அங்கே தான் உங்கள் டோக்கனை வாங்கிட்டு உள்ளே விடுவாங்க. அங்கே ஒரு டெம்பரரி மெடிக்கல் கேம்ப் இருக்குது. ஒரு கஞ்சி கொடுக்குற கடை இருக்குது. காசு கொடுத்து தான் வாங்கி சாப்பிட்ணும். அங்கே போய் மத்தியான சாப்பாடு சாப்பிட்லாம். சாமிமார்களே, நம்ம உப்புப்பாரா செக் பாயிண்ட் வந்துட்டோம். பார்த்தீங்களா, இங்கேருந்து sabarimala ஆறு கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. அதான் அந்த செக் பாயிண்ட்டு. இங்கே கஞ்சி இருக்கும். நம்ம டோக்கன் வாங்கிட்டு போய் கஞ்சி வாங்கணும். முப்பத்தஞ்சு ரூபாய் நாற்பத்தஞ்சு ரூபாய் ஏதோ சொல்கிறாங்க. அது டெம்பரரி மெடிக்கல் கேம்ப்பு. இது இது வந்து போலீஸ்காரங்க அவங்க வர்றது. இவங்க இந்த சாமிமார்கள் வந்து ரெண்டு வருஷமாக நம்ம வீடியோ பார்த்துட்டு தான் வராங்களாம், நம்மக்கிட்ட சொன்னாங்க. இவங்க சாமி பார்த்துட்டு ரிட்டன் இந்த பாதையில் வராங்க.
வந்திருக்கோம், இதே பார்த்துருக்கோம்,
வந்திருக்கோம். ஜோதி, ஆ ஜோதி பார்த்துருக்கேன்.
ஜோதியே பார்த்துருக்கோம். மூணு வந்து நீங்கள் போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு எங்களுக்கு தெரிஞ்சு.
மூணு இந்த ரோடு தெரிஞ்சிருக்கு.
அதே மாதிரி ஏழு மேலே வந்து வருவோம்.
ஓகே
நாற்பத்தி ரெண்டு வந்து ஏழு வந்து ஜோதி பார்த்தோம்.
ஓகே, சாமி சாமி சரணம்.
சரி வாங்க சாமி.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து வல்ல வல்லக்கடவு பாதை. நான் போன வீடியோவில் தெரியாமல் வல்லநாட்டு பாதை அப்படின்ட்டேன். முந்தி ஒரு காலத்தில் இங்கே வரைக்கும் ஜீப்பு வந்தது. இதுக்கப்புறம் தான் நடைப்பயணத்தை ஆரம்பிப்பாங்க. ஆனால் ஒரு ஒரு விபத்து நடந்தது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அதில் இருந்த இந்த சத்திரம் பாதை உருவானது. இதில் நீங்கள் உங்கள் டோக்கனை காமிச்சிட்டு நீங்கள் போகணும் சாமி. ரேட்டு பார்த்தீங்கன்னா கஞ்சி வந்து ஐம்பத்தி நாலு ரூபா, பஜ்ஜி வந்து பதினெட்டு ரூபா, பிளாக் டீ வந்து பதினஞ்சு ரூபா, பக்கோடா வந்து எண்பது ரூபா போட்டிருக்காங்க சாமி. இந்த கேம்ப் ஆஃபீஸில் நாங்கள் அப்படியே கஞ்சி சாப்பிட்டோம் சாமிமார்களே. கஞ்சி சாப்பிட்டுட்டு அங்கே மிக்சர்லாம் வச்சுருக்காங்க. எல்லாம் கா கா கிலோ, அவங்க கா கிலோ மிக்சரு பக்கோடா வச்சுருக்காங்க. பிளாக் டீ இருக்குது, அப்புறம் பார்த்திங்கன்னா பஜ்ஜி இருக்குது. எல்லாமே டோக்கன் கொடுத்து வாங்கி சாப்பிட்டு நானும் ஒரு பக்கோடா பாக்கெட்டை வந்து வாங்கி பைக்கில் போட்டுட்டேன். நான் இது எதுவுமே கிடையாது. இனி தண்ணி ஒரு ரெண்டு இடத்துல கொடுப்பாங்க. சோலார் வேலி போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த இருக்குது அந்த அந்த கரை தான் புல்மேடு வாட்ச் டவரு. அங்கேருந்து மகர ஜோதி தரிசனம் பார்க்கலாம். நம்ம இனி போகணும் சாமிமார்களே. அந்த பார்த்தீங்களா புல்மேடு கேம்ப் ஆஃபீஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா sabarimala சன்னிதானத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கேம்ப் ஆஃபீஸ் தெரியும். அதில் அப்படியே பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா sabarimala சன்னிதானம் தெரியும். அதுக்கப்புறம் நெட்டு குத்தா ஒரே இறக்கம் தான். மேலே நம்மளை அலோவ் பண்ண மாட்டாங்க, நம்ம கீழே கூடி போகணும். மேலே இருக்கிறது வந்து புல்மேடு கேம்ப் ஆஃபீஸ். அங்கே நம்ம இந்த ரோட்டில் நம்ம மேலே போகக்கூடாது. கீழே ஒரு ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் சன்னிதானம் போகணும். இங்கேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா சன்னிதானம் வந்து அஞ்சு கிலோமீட்டர். அதாவது பார்த்தீங்கன்னா இது பெரியார் டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. இது என்ன ரீஜியன் வரும்னு பார்த்தீங்கன்னா அழுதக்கடவு, அந்த அழுதமலையோட அந்த வனசரகத்தில் இது வருங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா துப்பாக்கியோட வந்து பக்தர்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்துட்ருக்காங்க. ஏற்கனவே வனவிலங்குகள் இருந்தால் விரட்டி விட்டு தான் பக்தர்கள் அலோவ் பண்ணுவாங்க. இருந்தாலும் அவங்களோட பணியை வந்து சீரும் சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. இறங்கிட்டு இருக்கோம் சாமிமார்களே. அந்த அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதான் sabarimala சன்னிதானம். நான் தூரமாக போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அந்த புல்மேடு வாட்ச் டவர்லேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கோம். அங்கேருந்து சன்னிதானம் தெரியுது பார்த்துக்கோங்க. இதுதான் சன்னிதானத்தோட வியூ புல்மேடு வாட்ச் டவர்லேருந்து.
பார்த்தீங்க அப்படின்னா அந்த புல்மேடெல்லாம் இப்போ வந்து இறங்கி அப்படியே அடர்ந்த காட்டுக்குள்ளே இறங்குங்க அந்த பாதை. இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போகணும். பக்தர்கள் வந்து இறங்கிட்டு இருக்காங்க. இனி வெயில் இருக்காது. புல்மேட்டு இறக்கம் எங்கே ஜாயின் ஆகுது அப்படின்னா என்ன அப்படியே போனால் கழுதக்குழி, கழுதக்குழிக்கு அப்புறம் வந்து பாண்டித்தாவளம். பக்தர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த புல்மேடு இறங்கிட்டு அந்த கழுதக்குழி முன்னாடி இருக்கிற இடத்துல ஓய்வு எடுத்துகிட்டு இருக்காங்க. நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி நினைக்கிறேன் நாங்கள் வரும்போது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா திகில் தான். என்ன சொல்லலாம் அப்படின்னா என் முன்னாடி அப்போ தான் யானை போகுது, முன்னாடி ஆளும் கிடையாது, பின்னாடியும் கிடையாது. நாங்கள் அப்படியே ஃபீல் பண்ணோம். ஆனால் இப்போ அப்படியே தலைகீழ மாறி இருக்கு சாமி. அப்படியே எங்கே பார்த்தாலும் சாமிமார்களாக இருக்கிறாங்க. அப்படின்னா நம்ம இருக்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னா சாமிமார்களே, கழுதக்குழி செக் பாயிண்ட்டு. இங்கே வந்து சன்னிதானம் கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்கும். இங்கேயே வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து அவங்களுக்கு குடிக்க சுடு தண்ணி வச்சுருந்தாங்க வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம வர்றப்ப நவம்பர் மாதம் பார்த்திங்க அப்படின்னா ஜூஸ் போடுறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ போட்டிருக்காங்க. லெமன் ஜூஸ் வந்து இருபது ரூபா உங்களுக்கு. இங்கேயே சோலார் ஃபென்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கேருந்து மூணு கிலோமீட்டர் சாமி மாதிரியா மேலே போட்டிருக்காங்க. sabarimala சன்னிதானம் மூணு கிலோமீட்ரு. அந்த ஒரு ஃபாரஸ்ட் ரேஞ்சர் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க டோக்கன் நம்பர் வச்சு எத்தனைன்னு சொல்லி என்ட்ரி போடுவாங்க. எத்தனை பேரும் கவுண்டும் இது பண்ணுவாங்க. நம்ம ஒரு லெமன் ஜூஸ் குடிச்சிக்கலாம். கழுதக்குழி செக் பாயிண்ட் தாண்டி போயிட்டுருக்கோம் சாமிமார்களே. இது சின்ன ஒரு வழி பாதை மாதிரி தான் இருக்கும். அந்த பக்கம் அப்படியே பள்ளமாக இருக்கும் நெட்டு குத்தா. அதனால் கொஞ்சம் பார்த்து போங்கன்னு சொல்லி அங்கங்கே போர்டு வச்சுருப்பாங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து. ஆனால் பக்தர்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்சம் முன்னாடியே இறங்கின பக்தர்கள்லாம் அப்படியே ஓய்வு எடுத்துகிட்டு இருக்காங்க. நவம்பர் மாதம் இவ்வளோ கூட்டம் இல்லை சாமிமார்களே. இப்போ வரும்போது முன்னாடியும் ஆள் இருக்காங்க, பின்னாடியும் ஆள் இருக்காங்க. இது ரொம்ப கூட்டம்னு சொல்ல முடியாது. சாமிமார்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறாங்க, அவ்வளோதான். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பெரிய பாதை சின்ன பாதை மாதிரி கூட்டம்லாம் கிடையாது. பழைய இது நவம்பர் மாதத்துக்கு இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கும். அது முன்னாடியும் யாரும் இருக்க மாட்டாங்க, பின்னாடியும் யாரும் இருக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா சாமிமார்களே, அந்த கழுதக்குழியிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தாண்டிட்டிங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்லாம் கட்டியிருக்காங்க. இப்போ வரைக்கும் ஒரு மூணு லைட்டு பார்த்துட்டேன். லைட் எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்ப்போம் சாமிமார்களே. லைன்லாம் போகுது பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாண்டித்தாவாலம் வந்துட்டோம் சாமிமார்களே. கிட்டத்தட்ட நெருங்க போகிறோம் பாண்டித்தாவாலத்தாயும். ஆனால் பாண்டித்தாவாலம்னா என்ன சொல்கிறது அப்படின்னா நம்ம குளிப்போம் பார்த்தீங்களா அந்த அருவி. அந்த அருவி பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு உரல் குழி தீர்த்தம். அதை நெருங்க போகிறோம். இப்போ கொடுத்த டோக்கன் வந்து இப்படி மாற்றிட்டாங்க. எத்தனை பேர் வரீங்க எந்த டோக்கன் சொல்லிவிட்டு இதை வந்து பாண்டித்தாவளத்தில் கொடுத்துட்டு நம்மளோட யாத்திரையை தொடங்கும். ஐ மீன் சன்னிதானத்துக்கு போகணும் சாமி. இங்கே தான் நம்ம டோக்கனை வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும், வாங்கி வச்சுப்பாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அதில் உரல் குழி தீர்த்தம் போய் குளிக்கணும். நான் உரல் குழி தீர்த்தத்தில் குளிக்கல சாமி, நான் போய் பஸ்மகுளத்தில் குளிச்சிடலான்னு இருக்கேன். ஏன்னா கூட்டமாக இருக்கும். என்ட்ரி போட போகிறேன் சாமி நான் போய். இந்த சாமிமார்கள்லாம் வந்து புல்மேட்டு பாதையிலேருந்து வந்து இங்கே பாண்டித்தாவளத்தில் லைட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம போனோம் அப்படின்னா அடுத்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா அடுத்து போலீஸ் செக் போஸ்ட் ஒன்று இருக்கும். அவங்கள்ட்ட போய் மறுபடியும் என்ட்ரி போடணும். இன்னும் ரெண்டு இடத்துல கேட்பாங்க நம்ம எங்கெங்கே எத்தனை பேர் வந்தீங்க அப்படின்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா சாமி அடுத்து ஒரு செக் பாயிண்ட் மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து வந்தாச்சுன்னா சன்னிதானம். இது வந்து போலீஸோட செக் பாயிண்ட். இவங்களும் கேட்பாங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு. இங்கேயே நீங்கள் எத்தனை பேர் வந்தீங்க டோக்கன் நம்பர் சொல்லிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. எப்போவோ எப்போவா தான் கேட்பாங்க. அந்த செக் பாயிண்டில் ஆள் இருந்தால் கேட்பாங்க, இல்லைன்னா கேட்க மாட்டாங்க சாமி. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பாத்திர கடை இருக்கும். அதுலேருந்து நேராக நீங்கள் போனீங்கன்னா இருமுடி தரிசனம் போகிறதுக்கு வழி. இல்லை நீங்கள் ரைட் சைடு உங்கள் வலது பக்கம் திரும்பி போனீங்கன்னா நீங்கள் வந்து சிவில் தரிசனத்துக்கான போகிற வழி சாமிமார்களே. இங்கே அப்படி இறக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோட்டல் ஹரிபவன்லாம் இருக்கும். சிவில் தரிசனம் போனால் நீங்கள் இங்கே தான் போகணும் சாமி. சாமி நம்ம நல்லபடியாக புல்மேட்டு பாதையிலேருந்து வந்து தரிசனம் பார்த்தாச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா சாமிமார்களுக்கும் ஐயனோட அருள் கிடைக்க வேண்டிக்கிறேன். இது அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கூட்டம் பதினெட்டாம் படி முன்னாடி எடுத்துகிட்டு இருக்கேன். சாமி சரணம். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க சாமி. சாமியே சரணம் ஐயப்பா.